அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் மூட்டு வலி ரொம்ப வளைஞ்சு நடக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் ஒரே தீர்வாக இருக்கிறது. மருத்துவ முறைகள் கையாளுறோம், அதில் வலி குறையல, கால் ரொம்ப வளைஞ்சிருக்கு, நடக்க முடியல, அன்றாட வேலைகளை செய்ய முடியல அப்படிங்கிறப்ப அந்த வளைந்த காலை நேர் செய்கிற ஒரே சிகிச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. இது வந்து 95 விழுக்காடு மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ரேஷனு. ஸோ இது நம்ம மூட்டு ஆப்ரேஷன் பண்ணதுலேயே முழங்கால் மூட்டு மாற்று ஆப்ரேஷன் தான் வந்து உலகத்திலேயே முதலிடம் வகிக்கிறது. ஸோ இந்த முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சையில் நிறைய தொழில்நுட்பங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மருத்துவத்துறையாக இருக்கட்டும், தொழில்நுட்பங்களாக இருக்கட்டும், ஒரு பக்கம் மருத்துவத்துறையில் டெக்னாலஜிகள் மாறிக்கொண்டிருக்க, இன்னொரு முறை வந்து தொழில்நுட்ப வளர்ச்சிகள் வந்து மேலே வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதில் வந்து மருத்துவத்துறையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த நோயாளியினுடைய மூட்டுகளின் வலியை 100% குறைப்பதற்காகவும், அவர்கள் வந்து உடனே எந்திரித்து நடப்பதற்காகவும், ஏன்னா மூட்டு சிகிச்சை பண்ணிட்டா ஒரு மாதம் நடக்க முடியாது, காலம் மடக்க முடியாது, நீட்ட முடியாது அப்படிங்கிற நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்குது. இந்த மூட நம்பிக்கைகள்லாம் இப்போ தவிடு பொடி ஆகிவிட்டது. இப்போ இருக்கிற ரிசல்ட், ஒரு பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அவங்களை நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணுறப்ப அவங்க எவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக போகிறாங்கிறது அறுவை சிகிச்சை பண்ணுவதற்கு பயப்படுபவர்களுக்காக அந்த வார்த்தையை நான் சொல்கிறேங்க. அவ்வளோ சந்தோஷமாகறாங்க. பண்ணுவதற்கு முன்னாடி எல்லாரும் பயம் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கிறது. ஏன்னா அது எல்லாரும் நீங்கள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் கேட்குறீங்க, அவங்க எல்லாம் ஏதோ ஒரு நெகட்டிவாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த இது வந்து மருத்துவத்துறையில் மருத்துவர்கள் வந்து இது எப்படியாவது நம்ம குயிக்காக ரெக்கவரி பண்ணி பழையபடி நார்மலாக நடக்க வைக்கணும், சீக்கிரமாக நடக்க வைக்கணும், நல்லா அவங்க பழைய நிலைமைக்கு திரும்பணும், அவங்க வந்து பழைய அன்றாட வேலைகளை செய்யணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மருத்துவத்துறையில் ஏற்படக்கூடிய மாற்றம். இன்னொரு பக்கம் தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு பக்கம் நேவிகேஷனும் இன்னொரு பக்கம் ரோபோட்டிக்ஸும் இப்போ மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ இந்த ரோபோட்டிக் சிகிச்சையை பற்றி விரிவாக இந்த காணொலியில் நம்ம பார்க்குறோம். இந்த ரோபோட்டிக் சிகிச்சையில் கேட்குற ரெண்டு முதல் கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கேள்வி, ரோபோ அறுவை சிகிச்சை பண்ணுமா அப்படின்னு வந்து எல்லாட்டும் நீங்கள் பண்ணுவீங்களா டாக்டர், ரோபோ ஆப்ரேஷன் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக டாக்டர் தான் பண்ணுவார். அது ரோபோட்டிக் உதவியுடன் இணைந்த கைகளாக மருத்துவருடைய கைகளும் அவரோட அந்த ஒரு டெக்னாலஜியோட அட்வான்ஸ்மெண்ட்டும் இணைந்து அந்த நோயாளியினுடைய தன்மையை வந்து உணர்ந்து அதற்கு வந்து 100% தீர்வு, கிட்டத்தட்ட 100% தீர்வு கொடுக்கும். ரெண்டாவது கேள்வி, இந்த ரோபோட்டிக் சிகிச்சை பண்ணுறதுனால என்ன பயன் டாக்டர்? இப்போ நார்மலான சிகிச்சை பண்ணி நல்லா தான் இருக்குது, ரோபோட்டிக் சிகிச்சை பண்ணுறதுனால என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை கரெக்டாக ஒப்பிடணும்னா ஒரு கால் அவங்க நார்மலான மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணியிருப்பாங்க, இன்னொரு கால் வந்து ரெண்டாவது கால் ரோபோட்டிக் சிகிச்சை பண்ணும் நோயாளியிடம் நாம் கேட்கும் பொழுது நோயாளியிடமிருந்து தான் நிறைய நல்ல பதில்கள் வருகிறது. இப்போ நாம் சொல்லணும்னா இதை விட இது பெட்டர், இதை விட இது பெட்டர்னு சொல்கிறோம். ஆனால் அந்த பெட்டர் அப்படின்ங்கிறது எப்படி தெரியும்னா, ஒரு ரிசல்ட்டை கொடுத்து அவங்க அதை வாய் வழியாக சொல்லும் பொழுது தான் அதுதான் நம்மளுக்கு வந்து உண்மையில் உணவு மனதை வந்து குளிர்விக்கிறது. என்ன வார்த்தைகள்னா, முதல்ல நம்ம ஆப்ரேஷன் பண்ணதை விட டாக்டர் இதில் வலி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க, எனக்கு வந்து நான் முதல்ல வந்து ஒரு 2-3 நாள் ஆச்சுங்க எந்திரிச்சு நல்லா நடக்கிறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே நடக்கிறேங்க. வலி ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ வலி ரொம்ப கம்மியாக இருக்குது. காலை மடக்கி நீட்டுறது முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, காலை மடக்கி நீட்டுறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபிசியோதெரப்பி பண்ணி மடக்கி நீட்ட வேண்டியதை டைட்டாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதில் இது வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நார்மல் கால் மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு அறிவியல் பின்னணியும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, காலை மடக்கிறது நம்ம நார்மலாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இருக்கப்ப காலை நீட்டி செக் பண்ணுவோம், அந்த பேலன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு. காலை மடக்கி 90 டிகிரி, இப்போ சேரில் உட்காந்துருக்க பார்த்தீங்கன்னா இந்த டிகிரியில் வந்து செக் பண்ணுவோம் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கா, ரெண்டு பக்கமும், உள் பக்கமும் வெளி பக்கமும். ஸோ மூணு ரோபோட்டிக் சிகிச்சையில் என்னென்னா, காலை நீட்டுறதும் மடக்கிறதும் மட்டும் இல்லாமல் நீட்டி மடக்கிறோம் பார்த்தீங்களா, ஃபுல் ரேஞ்ச் அப்படி மேலே ஏறி ட்ராவல் பண்ணி கீழே இறங்குறோம் பார்த்தீங்களா, அப்படி எடுத்துக்கங்க. ஸோ டோட்டல் ட்ராக் வந்து அப்படியே ஸ்மூத்தாக இருக்குமா, பேலன்ஸ்டாக இருக்குமா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி துல்லியமாக கணக்கிட்டு கரெக்டான முறையில் வடிவமைக்கலாம் ரோபோட்டிக் சிகிச்சையில். இதை எப்படின்னா, மூட்டு பொருத்துவதற்கு முன்னே இப்படி பொருத்தினால் சரியாக பொருந்தும், இப்படி பொருத்தினால்தான் உள்பக்கமும் வெளிப்பக்கமும் சீராக இருக்கும். காலை முழங்கால வந்து நோயாளி மடக்கும் பொழுது எந்த இடத்துல நார்மல் கால் மாதிரியே, இப்போ நார்மல் கால் எப்படி மடக்கி நீட்டுறோம், எந்த இடத்துலையும் டைட்டாக இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. இதே மாதிரி அந்த ஒரிஜினாலிட்டியை அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ணுறது தான் வந்து ரோபோட்டிக் சிகிச்சையோட ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ரோபோட்டிக் சிகிச்சை அப்படிங்கிறதுல தெளிவாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூட்டு மாற்று சிகிச்சையில் ரோபோட்டிக் சிகிச்சை ஒரு சகாப்தம். இந்த சகாப்தம் நோயாளியினுடைய பழைய முழங்காலை, நல்லா இருக்கிற காலை, முழங்கால் வளைந்த காலை வளையாமல் நல்லா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நிலைமைக்கு கொண்டு வரும். ஸோ கிட்டத்தட்ட அதனுடைய ஒரிஜினல் பொசிஷனுக்கு கொண்டாந்துரும். காலை மடக்கி நீட்டுவது சுலபமாக இருக்கும், குயிக்காக இருக்கும், சீக்கிரமாகவே காலை மடக்கி நீட்டுவாங்க, வலி மிகவும் குறைவாக இருக்கும், ரத்தப்போக்கு குறைவாக இருக்கும், உடனே வீட்டுக்கு திரும்பலாம், பழையபடி நார்மல் ஆயிடலாம். ஸோ முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, last but not the least அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கடைசி ஆனால் அது முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருத்தம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பொருத்தம் அப்படிங்கிறது வந்து இடுப்பு, முழங்கால், பாதங்கள் அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். அந்த அலைன்மெண்ட் கரெக்டாக இருந்ததுன்னா என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாட்கள் அந்த மூட்டுகள் இருக்கும். நார்மலாக வந்து ஒரு 15-20 வருடங்கள் சொல்கிற மூட்டுகள் வந்து 25-30 வருடங்கள் அதிகமாக இந்த ரோபோட்டிக் சிகிச்சையில் பண்ணுறதுனால எக்ஸாக்ட் அலைன்மெண்ட் தெரியும். மூட்டை பொருத்துவதற்கு முன்னாடியே இந்த அலைன்மெண்ட்டை தான் உங்கள் கால் மூட்டு பொருத்த போகிறது அப்படிங்கிறத முன்னாடியே நம்ம வந்து பிளான் பண்ணிவிட்டு அதை கரெக்டான முறையில் எக்ஸிக்யூட் பண்ணி, தவறான முறையில் எக்ஸிக்யூஷன், தப்பான வழியில் போக முடியாத அளவுக்கு அதில் கண்ட்ரோல் இருக்கும். இதுதான் ரோபோட்டிக் சிகிச்சையோட மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஸோ அப்போ ரோபோட்டிக் சிகிச்சை அப்படிங்கிறது கண்டிப்பாக இது ஒரு சகாப்தம் படைக்க போகிறது. மக்களுடைய வலியை போக்கி அவருடைய பழைய நிலைமையை திரும்ப கொண்டு வருவதில் ரோபோட்டிக் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஸோ இது மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், மூட்டு வளைந்து நடக்க முடியாமல் போதல், இதற்கான மருத்துவ முறைகளாக இருக்கட்டும், பிஆர்பி இன்ஜெக்ஷன்களாக இருக்கட்டும், நுண்துளை சிகிச்சைகளாக இருக்கட்டும், மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சைகளாக இருக்கட்டும், மூட்டு மாற்று சிகிச்சைகளாக இருக்கட்டும், அதில் ரோபோட்டிக் சிகிச்சைகளாக இருக்கட்டும், இதில் எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் என்னிடம் தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.